ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் ஹாலிடேயில் ஏதாவது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ் அது கோவளம் பீச்சு தாங்க. இதுக்காக நீங்கள் கேரளா போகணும்னு அவசியம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டிலேயே, அதுவும் சென்னையிலேயே கோவளம் பீச் ரொம்ப அழகாட்டு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதியாகவும் காணப்படுது. வங்காள விரிகுடாவில் கொரமண்டல் கடலோர எல்லை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான பீச். அழகான கடல் காற்று, வெண்மையாட்டு மிளிரக்கூடிய கடல் மணல், பல வண்ணங்களில் இருக்கக்கூடிய கடற்சிப்பிகள், ஓங்கி உயர்ந்து நிற்கும் பனை மரங்கள், மாசுபடாத தூய காற்றோட ஏராளமான வரலாற்று நினைவு சின்னங்களையும் நீர்ச்சறுக்கு விளையாட்டையும் இங்கு நீங்கள் பார்த்து மகிழலாம். சென்னையிலேருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு கடற்கரை சாலையில் மாமல்லபுரத்திற்கு செல்லக்கூடிய வழியில் தான் இந்த கோவளம் பீச் அமைஞ்சிருக்கு. கோவளம் கிராமத்து மக்கள் கடலை நம்பியே வாழ்கிறாங்க. அவங்களுடைய முக்கிய தொழில் மீன்பிடி தொழிலாகவே இருக்குது. பதினெட்டாம் நூற்றாண்டில் தான் நமக்கு காலனி ஆதிக்கம் ஆரம்பமான பீரியடில் டச்சுக்காரர்கள் தான் முதல் முதலாகவே கடல் மார்க்கமாகவே உள்ளே வராங்க. அவங்க இந்த பீச்சப்பவுடைய அழகை பார்த்துட்டு அங்கேயே ஒரு கோட்டையும் கட்டுறாங்க. ஆற்காடு நவாப் சாஹித் அலி இந்த கோட்டையை கைப்பற்றுறதோட இதை ஒரு துறைமுக நகரமாகவும் அறிமுகப்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் வந்த போர்ச்சுகீசியர்களாகட்டும் ஆங்கிலேயர்களாகட்டும் இந்த கோட்டையெல்லாம் நல்லா அனுபவிச்சுட்டு ஆங்கிலேயர்கள் காலத்தில் இதை வந்து டேமேஜ் பண்ணிட்டும் போயிடுறாங்க. அது நாளடைவில் அப்படியே கடந்து இப்போ கொஞ்ச காலமாக ஃபிஷர்மேன் கவ் அப்படின்ற பேரில் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை உருவாக்கி ஒரு தனியார் நிறுவனமும் நடத்திக்கிட்டு வருது. இந்த ஹோட்டலை சுற்றி கேஷுவரனா ட்ரீஸ் நிறையவே இருக்கும். பாறையை தொட்டு செல்லக்கூடிய கடல் அலை ஒரு அழகாக இருக்கும். நீண்ட மணல் பரப்பில் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது மனதிற்கு ஒரு அமைதியை தரும்.
பார்த்து
வளைவான தோற்றத்தை கொண்ட இந்த கடற்கரை பகுதி மற்றொரு அழகு. கோவளம் பீச்சுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா வார இறுதியில் போங்க. கிராமவாசிகள் கட்டுமரத்தில் ஏறி அலைகளுக்கு ஏற்றது மாதிரி சறுக்கி விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள் வார இறுதிகளில் நடத்துவாங்க. அதை பார்க்க மிகவும் ரம்மியமாக இருக்கும். நீர்ச்சறுக்கு விளையாட்டு விளையாடணும், நீர்ச்சறுக்கு விளையாட்டில் பயிற்சி பெறணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா ஏப்ரல் டிசம்பர் மாதங்களில் இந்த கோவளம் பீச் பக்கம் போங்க.
சாக்கடை
ஏன்னா இங்கு வீசக்கூடிய காற்று நீர்ச்சறுக்கு விளையாட்டிற்கு ஏற்ற மாதிரி வீசுது. அது மட்டும் இல்லாமல் நீர்ச்சறுக்கு விளையாட்டுகளை சொல்லி கொடுக்கக்கூடிய பயிற்சி பள்ளிகள் நிறைய இங்கே இருக்குது.
சொன்னேன்ல.
அங்கே போய் பயின்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நீர்ச்சறுக்கு விளையாட்டை நீங்கள் விளையாண்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். டிசம்பர்லேருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளே இந்த கடற்கரைக்கு போனீங்கன்னா ஆலிவ் ரெட்லைங்கிற அரிய வகை ஆமை மணல் திட்டுக்கு வந்து ஆழமாக குழி தோண்டி ஆயிரக்கணக்கான முட்டைகளை இட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய நிகழ்வை பார்க்கலாம். இது ஒரு அரிய வகை நிகழ்வு. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கடற்கரை பக்கங்களில் தான் இந்த வகை ஆமைகள் வந்து சென்று முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். இது அரிப்படா நிகழ்வு அப்படிங்கிறோம். அதாவது சேர்தல் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள்.
இந்த கோவளம் பீச் வந்தீங்க அப்படின்னா வெறும் இந்த பீச்சை மட்டும்தான் பார்த்தோம் அப்படிங்கிறது இல்லை. இந்த பீச்சை சுற்றி இருக்கக்கூடிய ஏராளமான பகுதிகள் வரலாற்று நினைவுகளை கொண்ட சிறப்புமிக்க பகுதிகளாக அமைஞ்சிருக்கு. இதில் ஒன்று தான் திருப்போரூர் முருகன் கோயில். மிகவும் இது வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சிறப்பான ஒரு ஃபேமஸான ஒரு கோயிலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவளம் பீச்லேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸில் தான் மாமல்லபுரம் மகாபலிபுரம் அமைஞ்சிருக்கு. மகேந்திரவர்ம பல்லவர், நரசிம்மவர்ம பல்லவருடைய காலமான ஏழாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய சிற்பக்கலைகளுடைய சிறப்பை சொல்லக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். இதில் ரொம்ப ரொம்ப சிறப்பானது தான் ஒரு கல்லில் செதுக்கப்பட்ட அந்த யானை. அது மட்டும் இல்லாமல் புத்தருக்கான கோயில், சைவர் வைணவர்களுக்கான கோயில்கள் எல்லாமே அங்கே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பல்லவர் காலத்து சிற்பக்கலையில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை காட்டக்கூடிய ஒரு இடம் தான் அந்த மாமல்லபுரம். பல்லவாஸ் காலங்கள் மிகவும் சிறப்பான ஒரு காலமாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் இவர் வியாபாரத்தில் மிகவும் சிறந்தார், வணிகத்தில் மிகவும் சிறப்புடையவராக இருந்ததுனால தான் பல்லவர்கள் காலம் மிகவும் பொற்காலமாகவும் செழிப்பான காலமாகவும் அமைஞ்சிருந்துச்சு. அதுக்கு காரணம் அவர் உபயோகப்படுத்தின இந்த கடற்கரை துறைமுகம் தான். இந்த கடல் மார்க்கமாக தான் ஏராளமான வணிகங்கள் செய்து மிகவும் செழிப்பான ஒரு பகுதியாகவே இந்த பல்லவாஸ் பீரியடு காலங்கள் இருந்தது அப்படின்றது சொல்ல முடியும். இந்த பீச்சுக்கு அருகில் தான் திருமண தடைகளை நீக்கக்கூடிய நித்திய கல்யாண பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்கு. வேலை வேலைன்னு ஓயாத வேலைகளில் இருக்கக்கூடிய நாம் இந்த மனபாரம், இந்த வேலை பழு எல்லாத்தையுமே தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு கோவளம் பீச் மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் போய் சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள், ஹிஸ்டாரிக் பிளேசஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம் மன அழுத்தம், அமைதியின்மை எல்லாத்தையுமே தூக்கி தூர போட்டுட்டு நம்ம நிம்மதியான மனதுடன் தெளிவான சிந்தனையோடு வந்து நம்மளுடைய வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சியாக தொடங்கணும்.